ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to ElakkiyaVenkat Vlogs. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வீடியோ வந்து ஆக்சுவலி கொஞ்சம் முன்னாடியே எடுத்தது, நான் இப்போ தான் எடிட் பண்ணி போடுறேன். இந்த டே வந்து ஆடி 18 அன்னைக்கு வந்து அமாவாசையும் கூட, அந்த அன்னைக்கு எடுத்தது தான் இந்த வீடியோ. ஸோ அன்னைக்கு வந்து நாங்கள் Thiruvannamalai Girivalam போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும்போது ஒரு 8 o'clock போல் இருக்கும். ஈரோட்டிலேருந்து கிளம்பும்போது போகிற வழியில் டின்னர் வந்து வெளியில் சாப்பிட்டு முடிச்சாச்சு. ராகவுக்கு வந்து ஆஸ் யூஷுவல் கீ ரோஸ்ட்டு, வெங்கிக்கு இட்லி, ஆனியன் ஊத்தப்பம் நான் சாப்பிட்டேன். ஸோ இது எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிரிவலம் போகலாம் அப்படின்ட்டு கண்டினியூ பண்ணோம். காரில் வந்து எங்களுக்கு போகிறதுக்கு ஒரு 3 to 3.5 hours ஆச்சு. நாங்கள் காரில் வந்து அங்கே திருவண்ணாமலையை போய் ரீச் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் 12:45 கிட்ட ஆயிடுச்சு, மிட் நைட்டாக ஆகிடுச்சு. அன்றைக்கு வந்து ஸ்பெஷல் டே ஆடி 18 அமாவாசை ரெண்டுமே சேர்ந்து வந்ததுனால நிறைய கூட்டம் இருந்தது. நாங்கள் அங்கே போய் ரீச் ஆகும்போது நிறைய பேர் வாக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு காரை ஒரு இடத்துல பார்க் பண்ணலான்னு போனோம். கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும்போதே நினச்சோம் கார் பார்க்கிங்க்கு இடம் இருக்குமோ இருக்காதோ அப்படின்ட்டு. சேம் அதே மாதிரி பார்க்கிங்க்கு வந்து கொஞ்சம் டைம் எடுத்தது. சுற்றி சுற்றி 2-3 ரவுண்ட் அடித்தோம். அதுக்கப்புறம் தான் கார் வந்து எங்களால் பார்க் பண்ண முடிஞ்சுது. ஃபுல் ரஷ்ஷாக இருந்தது, எங்கே பார்த்தாலும் ஒரே காராக தான் இருந்தது. ஒரு 2-3 தடவை ரவுண்ட் அடித்ததுக்கப்புறம் ஒரு பிளேஸ் கிடச்சிது. சேஃபாக ஒரு இடத்துல நிறுத்திட்டு அதுக்கப்புறம் வாக் பண்ணலான்னு ரெடியானோம். நல்ல ஒரு டீப் ஸ்லீப் அப்போவே ரீச் ஆகும்போதே நாங்கள் நல்லா ஒரு தூக்கம் போட்டுட்டு தான் எந்திரிச்சோம். ராகவெல்லாம் நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டான். நாங்கள் வந்து எப்போவுமே இந்த இடத்துல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். கோபுரத்தை பார்த்து நல்லா ஒரு சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிப்போம். நாங்கள் கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணும்போது கரெக்டாக 1 o'clock start பண்ணும்போது நல்லா பிரிஸ்காக ஆக்டிவாக எப்போவுமே லாஸ்ட்டு ஒரு 13 கிலோமீட்டர் வரைக்குமே நல்லா ஒரு ஆக்டிவ்னஸ் இருக்கும். நடுவில் கொஞ்சம் இந்த டைம் கால் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. உட்காந்து உட்காந்து தான் போனோம். ஸோ ப்ராப்பராக 2.5 ஹவர்ஸில் முடிக்கல, டைம் எடுத்தது. எப்போ முடித்தோம் அப்படிங்கிறது இந்த வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். நம்ம கிரிவலம் நடக்க நடக்க நம்மளுக்கு வந்து கொஞ்சம் டயர்ட் ஆகிறத ஃபீல் பண்ணலாம். அந்த மாதிரி டயர்ட் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஃபிங்கர் ரெண்டும் ஜாயின் பண்ணி வச்சுட்டு ரெண்டு கையிலையுமே இந்த மாதிரி ஜாயின் பண்ணி வச்சுட்டு நடந்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து எனர்ஜி வேஸ்ட் ஆகாது. இந்த முத்திரை வந்து நீங்கள் ரெண்டு கையிலையுமே ஃபாலோ பண்ணணும். நடக்கிறது ஃபுல்லாக 14 கிலோமீட்டர்ஸ்க்கும் இந்த மாதிரி நீங்கள் வாக் பண்ணிங்கன்னா நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த டயர்ட்னஸே தெரியாது. அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பட் நடுவில் நடுவில் எனக்குமே அது அந்த கான்ஷியஸ் இல்லாமல் ஃப்ரீயாக விட்டுட்டேன். ஸோ அந்த மாதிரியும் இருந்தது. ஞாபகம் வரும்போது அந்த சின் முத்திரையில் வச்சு வச்சு நடந்து போயிட்டுருந்தோம். அது வந்து கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்களும் நெக்ஸ்ட் டைம் கிரிவலம் போனீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே நாங்கள் வந்து மான் பார்த்துட்டு தான் போவோம். நாங்கள் போகிற டைம் எப்போவுமே மான் வெளியில் நிற்கும். அதுக்கு போடுறதுக்கு பீனட் கொண்டு போவேன். பட் இந்த டைம் பீனட் எடுத்துகிட்டு போகிறதுக்கு மறந்துட்டேன். ஸோ நாங்கள் கிரிவலம் முடித்து எண்டுக்கு போய் ரீச் ஆகும்போது டைம் வந்து ஆல்மோஸ்ட்டு 6 o'clock ஆகிடுச்சு. காருக்கு போய் ஏறி நான் டைம் பார்க்கும்போது 6:15 இருந்தது.
ஸோ நல்லா டைம் எடுத்து அங்கங்கே உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஃபினிஷ் பண்ணோம். ராகவுக்கு நடுவில் கால் வலிக்குதுன்னு சொன்னால் ஃபைனலி நாங்கள் எல்லாருமே சேஃபாக முடிச்சாச்சு. ஃபஸ்ட் டைம் நீங்கள் சொல்லியிருந்தீங்க, நானும் வெங்கியும் மட்டும் கிரிவலம் போனப்போ செப்பல் போட்டுட்டு நடந்திருந்தோம். அப்போ வந்து கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க செப்பல் போட்டு நடக்கக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் டைம்லேருந்து இப்போ அதுக்கப்புறம் ஒரு 5 டைம்ஸ் போயாச்சு. அந்த 5 டைம்ஸுமே நானும் வெங்கி, சுமி, ராகவ், ஈவன் ராகவுக்கு கூட கால் வலிக்கும் அப்படின்னு யோசித்தாலுமே இல்லை செப்பல் போடாமல் தான் நடக்கணும், ப்ராக்டிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் 4 பேருமே செப்பல் போடாமல் தான் கம்ப்ளீட் பண்ணோம். ரொம்ப ஒரு சாட்டிஸ்ஃபைடான டேவாக இருந்தது. ஸோ இப்போ வந்து நாங்கள் கிரிவலம் முடித்ததுக்கப்புறம் எங்கே போயிட்டுருக்கோம்னா பீமன் ஃபால்ஸ்க்கு தான் போகலாம் அப்படின்னு ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டு தான் போயிருந்தோம். பீமன் ஃபால்ஸ் வந்து திருவண்ணாமலையிலேருந்து 80 கிலோமீட்டர்ஸ் ஃபாரில் இருக்குது. ஜவ்வாது மலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஜவ்வாது மலையில் தான் பீமன் ஃபால்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு ஏன் பீமன் ஃபால்ஸ் பேர் வந்தது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். எங்களுக்கு வந்து கிரிவலம் முடிச்சுட்டு சரியான டயர்டாக இருந்தது. அப்பப்போ காரை நான் நிறுத்திட்டு வெங்கியுமே நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் அதுக்கப்புறம் கிளம்புனோம். ஏன்னா ட்ராவல் டைமில் தூக்கம் வந்துச்சுன்னா அது ரொம்ப ரிஸ்க் ஆகிடும். அதனால் எங்கே தூக்கம் வருதோ சேஃபாக ஒரு இடத்துல காரை நிறுத்திட்டு நல்லா தூங்கி எழுந்திரிச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவர்னாலுமே தூங்கி எழுந்திரிச்சு அதுக்கப்புறம் ட்ராவல் பண்ணோன்னா நல்லா பிரிஸ்காக ட்ராவல் பண்ணலாம். இது வந்து நாங்கள் எப்போவுமே லாங் ட்ரைவ் போகும்போது ஃபாலோ பண்ணுவோம். தூக்கம் வந்ததுன்னா வேறு சாய்ஸே கிடையாது, டக்குன்னு ஓரமாக காரை நிறுத்திட்டு நல்லா தூங்கி எழுந்திரிச்சு அதுக்கப்புறம் தான் ட்ராவல் பண்ணோம். அது எங்கே போய் ரீச் ஆகுறோமோ அந்த டைம் லேட் ஆனாலும் பரவாயில்ல, தூங்கி எழுந்திரிச்சு சேஃபாக ட்ரைவ் பண்ணி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் போய் பீமன் ஃபால்ஸ் ரீச் பண்ணோம். பீமன் ஃபால்ஸ்க்கு போகிற வழியில் அங்கே வந்து ஒரு மார்க்கெட் மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ வீட்டில் வந்து கொஞ்சம் வெஜிடபிள்ஸும் இல்லை, அது வந்து நம்ம அங்கேயே வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு வெஜிடபிள்ஸும் வாங்கிட்டு கார்லேயே போட்டுட்டு அதுக்கப்புறம் ட்ரைவ் பண்ண ஆரம்பித்தோம். ஃபால்ஸ்க்கு போகிறதுக்கு இன்னொரு 3 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. பக்கமாக வந்தாச்சு. ஃபால்ஸில் வந்து தண்ணி இருக்குமா இருக்காதாங்கிற எந்த ஒரு ஐடியாவுமே இல்லாமல் தான் போயிட்டுருந்தோம். சரி எப்படி இருந்தாலும் பரவாயில்ல போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு தான் போனோம்.
நாங்கள் வந்து இப்போது பீமன் ஃபால்ஸ் போயிட்டுருக்கோம். அது வந்து எங்கே இருக்குன்னா ஜவ்வாது மலையில் இருக்குது. திருவண்ணாமலையிலேருந்து ஒரு 80 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ஃபால்ஸ் இருக்குது. இது வந்து பீமன் ஃபால்ஸ்னு ஏன் பேர் வந்ததுன்னா, மகாபாரதத்தில் பீமன் இருக்கான் இல்லையா, அந்த பீமன் வந்து இந்த ஃபால்ஸில் வந்து குளிச்சுட்டு போனானாம். ஸ்டோரி சொல்லிட்டு இருக்கேன்.
ஏன் அவன் இவன் பேசுறா?
ஓ ஓகே, பீமன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இந்த ஃபால்ஸில் வந்து குளிச்சுட்டு போனாராம்.
பீமன் இருக்கான் இல்லையா, அவன் குளிச்சுட்டு போனானா.
அதனால இந்த ஃபால்ஸ்க்கு வந்து பீமன் ஃபால்ஸ் அப்படின்னு பேர் வந்துச்சாம்.
அவன் குளிக்கிறதுக்காக வந்து குளிச்சுட்டு போனான்.
ஸோ அந்த ஃபால்ஸ் தான் இப்போ ஃபஸ்ட் டைம் போய் பார்க்கலாம் போயிட்டுருக்கோம். இங்கே வந்து கூட்டமே கிடையாது, ஒரு கார் கூட ஆப்போசிட்டில் எங்கேயுமே வரல. கூட்டமாக இருக்குமா எப்படி இருக்கும் என்னன்னு தெரில. ஆனால் ஃபாரஸ்ட் வந்து ரொம்ப திக் ஃபாரஸ்ட்டாக இருக்குது. நிறைய வே வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. ரெண்டு பக்கமும் ட்ரீஸ் வந்து ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. உள்ளே நுழையும் போதே நல்லா சில்லு சில்லுன்னு இருக்குது. உள்ளே போனால் தான் தெரியும் ஃபால்ஸில் தண்ணி எப்படி இருக்கும் அப்படின்ட்டு.
ஃபால்ஸ்க்கு போகிற வழியில் முன்னாடியே வந்து ஒரு கிராமம் மாதிரி ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து நல்லா சூடாக குழிப்பணியாரம் செஞ்சிட்டு இருந்தாங்க. சரி சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்ட்டு அங்கே இறங்கினோம். 4 குழிப்பணியாரம் நல்லா பெருசு பெருசாகவே இருந்தது. 4 குழிப்பணியாரம் ஜஸ்ட்டு 10 ரூபா மட்டும்தான். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்தது. டேஸ்ட்டுமே நல்லா இருந்தது. அதுக்கு வந்து தக்காளி சட்னி தொட்டுக்கிறதுக்கு கொடுத்தாங்க. இப்போ வந்து ஃபால்ஸோட என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. என்ட்ரன்ஸ் வந்து இந்த மாதிரி தான் இருந்தது. நல்லா ஒரு மலை செட்டப் மாதிரி ஆர்ச் மாதிரி போட்டிருந்தாங்க. நம்ம ஃபால்ஸ்க்கு உள்ளே போகணுன்னா என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்குறாங்க. டிக்கெட் எவ்வளோங்கிற டீட்டெயில்ஸும் வந்து வெளியில் ஸ்க்ரீனில் போர்டில் போட்டிருந்தாங்க. 2 வீலர்னால் ஒரு ரேட்டு, 4 வீலர்னால் ஒரு ரேட்டு, அப்புறம் பர் பர்சனுக்கு 20 ருபீஸு. ஸோ டோட்டலி எல்லாம் சேர்ந்து தான் நம்ம பே பண்ணிவிட்டு உள்ளே போகணும். டிக்கெட் வாங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் காரில் போகணும். ஃபுல்லாக அங்கே வந்து ஆஃப் ரோடாக தான் இருந்தது. ஸோ கொஞ்சம் தூரம் உள்ளே போனதுக்கப்புறம் பீமன் ஃபால்ஸ் இருக்கிற இடத்த ரீச் பண்ணிடலாம். கார் பார்க்கிங் வந்து இங்கே தான் பண்ணணும். இந்த இடத்துல வந்து நல்லா ஒரு பெயிண்டிங் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது. எங்கேயாவது பாறை இருந்ததுன்னா அங்கே ஆமை மாதிரி, அப்புறம் ஸ்னேக் மாதிரி நிறைய பெயிண்டிங் ஒர்க்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப க்ரியேட்டிவிட்டியாக இருந்தது. ஸோ இந்த இடம் தான் நம்ம வந்து பீமன் ஃபால்ஸ்க்கு வந்தோம்னா இங்கே தான் கார் நிறுத்தணும்.
ஹலோ ஃபோக்ஸ், நம்ம சீனுக்கு தான் எல்லாம் இப்படி பண்ணுவாங்க. வீட்டில் போய் பார்த்தா எல்லாம் திட்டிட்டு அடிச்சுட்டு தான் இருப்பாங்க.
ஆமா, ராவடி பண்ணா திட்ட தான் செய்வாங்க.
போங்கம்மா. குட் கேர்ள். பார்த்தீங்களா, நான் அம்மா ஹீட்டு பார்த்துக்கோங்க, நோட் பண்ணி வச்சு.
இல்ல, நான் தான் ஹைட்டு, நான் தான் ஹைட்டு, நான் தான் ஹைட்டு.
என்ன என்ன எக்குறீங்க? அப்போனா நானும் எப்பேன்.
வெங்க் எங்க இங்க வரீங்க?
ஆக்சுவலி உங்க வீட்ல ஃபர்ஸ்ட் டேட் என்ன
அந்த பக்கம்.
இதுக்குள்ளதான் போகணும்.
போறீங்க? ஹலோ அண்ணா, எல்லாம் உங்க ஹைட்டுக்கு வந்துருச்சு இல்லையா? இன்னும் ஒரு 2 மாதம் போச்சுன்னா அவ்வளோதான்.
வெங்கி
இது இன்னும் கொஞ்சம் நல்லா இழுத்து போட்டுவோம்.
ஆன் பண்ணிட்டேன். இந்த சீனிக் சூப்பரா இருக்கு. நல்லா கிரீனிஷா.
என்னம்மா திருப்பி காமிங்க.
வாவ், இந்த பிளேஸ்.
திருப்பி காமிங்களா? செமையா இருக்கு.
இப்போ லாக்ல சேர் மாதிரி பண்ணிருக்காங்கப்பா.
இது பாருங்க, rarest flower in the world.
செங்காந்தல்.
Only in 16 years 14 years என்னது
இது படி ராகவ், இது படி படி.
க்ளோரி. ஏன் கார்த்திகை கார்த்திகை பூ.
வெரி குட் ராகவ். கார்த்திகை பூ. கருத்தி கருத்தின்னு இருந்தீங்க.
யாருன்னு நினைச்சீங்க? பிரான்ச் இப்படி சுருட்டுதா?
ஆமா ஆமா,
பாரு பாம்பு அந்த கடிச்சு ரத்தம் வருது.
இது வந்து நேச்சுரலா அதுல இருக்க பிரான்ச் ராகவ்.
ஏய், அங்கிருந்து ஒரு பிரான்ச் இங்க இப்படி வருது.
அதுல பெயிண்ட் பண்ணிருக்காங்க இப்படி.
சின்ன பையன் மாதிரி
அங்கிள் எந்திரிக்கிறீங்களா?
3 நிமிஷம்.
அது அங்க நிறைய இருக்காங்க அங்கிள்.
நல்லா ஹோல்ட் பண்ணு ராகவ். இன்னும் மேல கை புடி. அங்க புடி. ஏறலாமா?
கேட்டா.
எவ்வளோ ஹைட்ல இருந்து வருது பாரு. ராகவ், பயந்துட்டு கத்துறியா இல்ல என்ஜாய்மெண்ட்ல கத்துறியா? ரொம்ப ஹைட்ல வருது இல்ல ராகவ்? அக்கா தள்ளிவிடு பின்னாடி இருந்து. ஒரு டைம் இரு, நானு.
போ போ போ.
சரி வா வா. அக்காவுக்கு பின்னாடி கை வை. விடு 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 விடு, பரவாயில்ல. நானும் வரட்டா? இன்னும் ஃபாஸ்டா தள்ளுங்க. தள்ளு ராகவ்.
நாங்கள் ரீசெண்டாக 4 பேரும் டான்ஸ் பண்ணி ஒரு ரீல்ஸ் போட்டிருந்தோம் இல்லையா? அந்த ரீல்ஸ் வந்து இந்த இடத்துல தான் எடுத்தோம். இங்கே ஒரு பிரிட்ஜு தெரியுது பாருங்கள், அதில் தான் எடுத்தோம். அதனுடைய பிஹைண்ட் the scenes ஃபுல்லாக நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணி அதுக்கப்புறம் நாங்கள் அந்த வீடியோ எடுத்திருப்போம் அப்படிங்கிறது தெரியும். ஜஸ்ட்டு சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான் இருந்தாலுமே 4 பேரும் ஒரே மாதிரி பண்ணணுங்கிறதுனால கொஞ்சம் ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ணோம். ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. அந்த ஷார்ட்ஸோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்கலன்னா போய் பாருங்கள். அது ஜஸ்ட்டு 10 செகண்ட்ஸ் தான் இருக்கும்.
ஆ, ஆன் பண்ணியாச்சு, ஆன் பண்ணியாச்சு. வா.
வெங்கி, நீங்க அதுக்கு பின்னாடி போக கூடாது, அங்கேயே நிக்கணும்.
ஆ, நீ அங்கே நில்லுங்க, அங்கே நில்லுங்க.
நாங்க நடுவுல வந்து நின்னுக்கிறோம்.
நீங்க கடைசி அங்கே நில்லுங்க. ஆ.
என்ன டான்ஸ் எப்படி பண்ணணும்?
இது ஃபர்ஸ்ட், அப்புறம்
இது எத்தனை எல்லாமே எத்தனை எத்தனை ஸ்டெப்? எல்லாமே எத்தனை எத்தனை ஸ்டெப்? நான் மாத்துறது தானா?
4 4 போடு.
நான் மாத்துறது தானா?
வேணா ஃபாஸ்ட் பண்ணிக்கலாம், ஸ்லோ பண்ணிக்கலாம்.
நான் மாத்துறது தானா? நான் ஸ்டெப் நான் தான் மாத்துறேன்.
இங்க பாரு, ஏஹா இப்படி ஆடுற மாதிரி ஆடாத, நல்லா இப்படி 4. சரியா? இங்க பாரு, இங்க பாரு. நல்லா ஹோல்டிங் ஹோல்டிங் பண்ணு. 1 2 3 4. சரியா? அப்புறம் 1 2 3 4. ஆமா, 1 2 3. அப்புறம் இப்படி ஆடணும். சரி, 1 2 3.
ஓகேவா? 3 2 3. நான் தான் ஃபர்ஸ்ட் சொன்னோம். 3 2 1 ஸ்டார்ட்.
ஏய், பின்னாடி மாதிரி போகணுமா?
ஆமா.
அதுக்கு கால் சொல்லவே இல்லை, கை தானே சொன்னீங்க.
இங்க பாருங்க,
இரு இரு. ஒன்று, அப்புறம்
ரெண்டு, அவ்வளவுதான். மூணு தடவை பண்ணணும்.
அதே 2-3 தடவை பண்ணுங்க.
அதே மூணு. ஒன்று,
அப்புறம் இப்படி.
ரெண்டு,
ஒன்னு ரெண்டு, இங்க பாருங்க.
அப்புறம்
1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1.
ஏய் இருடா, ஆடுறதே தெரியல. இரு. ஒன்று, காலை ஸ்டெப்பு போட்டு காமிங்க.
ஃபர்ஸ்ட் இப்படி 1 2 1 2, அவ்வளவுதான் டாடி.
ஒன்று, ரெண்டு.
2. ஓகேவா? அடுத்து இது 1 2 1 2, கை முன்னாடி, அவ்வளவுதான்.
எப்படி எப்படி கை எப்படி?
1 2 1 2, அவ்வளவுதான். அந்த மாதிரி இப்படி, அவ்வளவுதான்.
ரெண்டு ஸ்டெப்பு தானா?
அந்த மாதிரி மூணு தடவை என்ன ஃபாலோ பண்ணுங்க.
ரெண்டு ஸ்டெப்பு தானா? அதுல ரெண்டு, இது ரெண்டு, மூணாவது என்னது?
கைய அவ்வளவுதான், ரெண்டு ஸ்டெப் தான்.
அவ்வளவுதான், ரெண்டு தான். மறுபடியும் ஃபர்ஸ்ட் ஒன் வரும்.
மறுபடியும் மறுபடியும் ஃபர்ஸ்ட் வரணும்.
மறுபடியும் ஃபர்ஸ்ட் ஒன் சொன்னது வரும்.
3 2
கீழே கீழே இறங்கு, கீழே இறங்கு.
3 2 1 ஸ்டார்ட். 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2. நான் கேமராவே பார்க்கல, நான் முன்னாடி தான் பார்த்தேன். டாடி, நான் கேமராவே பார்க்கல, முன்னாடி தான் பார்த்தேன்.
ஏய், இதெல்லாம் ஃபால்ஸ் ஆக்சுவலாக இதுதான் நின்று குளிக்கலாம், இதுதான்.
இது எல்லாம் ஃபால்ஸ் தண்ணி போற வழி. ஆனா தண்ணி இல்ல. ஆமா, இந்த வழியில இருந்து தான் தண்ணி வரும். இங்க இருந்து தான் கீழே போகும். பட் தண்ணி இல்லாததுனால இங்கெல்லாம் கொஞ்சம் ட்ரையா இருக்கு. அந்த இடத்துல தான் நின்று குளிப்பாங்க. இங்க தண்ணி இல்லை.
தண்ணி வந்து கொஞ்சம் வந்துட்டு இருந்தால் கூட பரவாயில்ல, குளிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு யோசிச்சு தான் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஆனால் அங்கே சுத்தமாக தண்ணி வரல, கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் ஃபுல் ட்ரையாக இருந்தது. பட் மேபி இன்னும் ஒரு 1 or 2 மந்த்ஸில் கண்டிப்பாக அங்கே தண்ணி வரும். தண்ணி வந்ததுன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். பட் தண்ணி இல்லாமலே கூட அந்த சரௌண்டிங்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃபோட்டோஸ் வீடியோஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அங்கேயே ஒரு 2-3 ஷார்ட்ஸ் கூட எடுத்தோம். 2-3மே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் லிங்க்கு. ஏரியா வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த தண்ணி இல்லாமல் அந்த பாறையெல்லாம் பார்க்குறதுக்கு இது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக ஒரு இடத்துல மட்டும் நின்றுட்டு இருந்தது. பட் குளிக்கிறதுக்கெலாம் அங்கே சான்ஸே கிடையாது. அதனால் அப்படியே கொஞ்ச நேரம் அந்த சரௌண்டிங்ஸ் மட்டும் நல்லா ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு, இந்த வேலெல்லாம் தண்ணி வந்ததுன்னா நம்ம நடக்கிறதே கஷ்டம். ஸோ அந்த வேலெலாம் கொஞ்சம் நல்லா Enjoy பண்ணிவிட்டு பார்த்து கவனமாக தான் ஏறணும்.
அங்கேயே வந்து லேடிஸ்க்கு பாத் ஃபெசிலிட்டி, ட்ரெஸ் மாற்றுறதுக்கு ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே ரூம் எல்லாம் அவைலபிளாக இருந்தது. ஸோ நாங்கள் கொண்டு போன ட்ரெஸ்ஸு வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அங்கேயே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பிளேஸ்க்கு போகலாம் அப்படின்னு வந்தாச்சு. ஸோ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு சூப்பரான டீ குடித்தோம். ஏலக்காய் போட்டு செம்ம டீ. அந்த ஏரியாலேயே கொஞ்சம் வெளியில் வந்தோன்னா இந்த மாதிரி ஒரு டீ கடை இருந்தது. டீ கடையுமே பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அங்கே வந்து டிஃப்ரெண்ட்டாக ஸ்பெஷலாக நான் ஒரு திங்ஸ் என்ன பார்த்தேன் அப்படின்னா, எல்லா சிகப்பரிசி, வரகரிசி, சாமை, திணை இதிலெல்லாம் வந்து பிஸ்கெட் வச்சுருந்தாங்க.
நீங்க குடிப்பீங்களா? யாரும் தெரியுதா?
அது வந்து நான் அங்கே தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன்.
அங்கே
அக்கா இங்கே பாரு.
எனக்கு அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. எங்கேயுமே நான் இந்த மாதிரி பிஸ்கெட்ஸ் வந்து துளசியிலலாம் கூட பண்ணியிருந்தாங்க.
அவங்க சிரிச்சிட்டே இருப்பாங்க.
ஸோ நான் அது உங்களுக்கு வீடியோலேயும் காமிச்சிருப்பேன். கான்டாக்ட் நம்பரும் நான் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கு ஆர்டர் பண்ணி வர வச்சுக்கலாம்.
கொண்டு வா, கொண்டு வா.
டேடி தண்ணி வேணாமா?
தண்ணி வேண்டாமா?
குட்டி மாடு.
அது பேர் கண்ணுக்குட்டி, குட்டி மாடம்.
டாடி கண்ணுக்குட்டியும் பால் டாடி கம்பு இருக்குது.
இல்லை பரவாயில்ல, கட் பண்ணு. இந்த சைடு சாப்பிட்டு சொல்லு எப்படி இருக்குன்னு.
கசப்பு தெரியும்.
துளசி பிஸ்கெட், துளசி வாசம் வருதா? டேஸ்ட் டேஸ்ட்டு
வாசம் வரல, டேஸ்ட் வருது.
அதான் அதான். பிடிங்க, பிடி,
டேஸ்ட் வருது. துளசி நல்லா இருக்கு.
பிடிச்சிக்கோ, எனக்கு ஒன்று தான்.
ரொம்ப ஹெல்தியான ஸ்நாக்.
பீமன் ஃபால்ஸ் போயிட்டு வர்ற வழியில் மறுபடியுமே கொஞ்சம் ஸ்லீப்பியாக ஃபீல் பண்ணாங்க வெங்கி. ஸோ ட்ரைவ் பண்ணும்போது அந்த மாதிரி ஃபீல் பண்ணால் கூட கண்டிப்பாக நிறுத்தி ரெஸ்ட் எடுக்கணும். ஸோ அங்கே ஒரு இடத்துல நிறுத்தி ரெஸ்ட் எடுக்கும்போது தான் இந்த மாடு வந்து இப்படி படுத்துக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு தூங்குறத பார்த்தோம். ஸோ அதையும் வந்து வீடியோ எடுத்தோம். அன்றைக்கி ஆடி 18ங்கிறதுனால கோவில் எல்லாமே நிறைய விசேஷமாக இருந்தது. வர்ற வழியில் இந்த மாதிரி பிரம்மாண்டமான 3 சிலைங்க இருந்தது. ரோட்லேயே வந்து நிறைய பேர் நின்றுட்டு கோவிலில் நல்லா சூப்பராக செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நேராக நாங்கள் வந்து எங்களோட குலதெய்வ கோயிலுக்கு வந்தோம். சேலத்தில் எங்களோட குலதெய்வ கோயில் இருக்குது, ஐயனாரப்பன் கோயில். இது வந்து நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஸோ அங்கே தான் நாங்கள் போயிருந்தோம். போனதுக்கப்புறம் நாங்கள் நல்லா சூப்பராக சாமி கும்பிட்டுட்டு, எங்களுக்கு வந்து ஆடி 18 அப்போது கூட்டம் இங்கே ரொம்ப சரியான கூட்டம் இருந்துச்சு. அந்த டைமில் எங்களுக்கு வர்றதுக்கு முடியல. ஸோ நாங்கள் போயிருந்தப்போ எங்களுக்காகவே ஸ்பெஷலாக நாங்கள் மட்டும் அங்கே தரிசனம் வாங்கினோம். ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. நல்லா சூப்பர் சாட்டிஸ்ஃபைடாக சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து எப்பவும் போல் தாத்தாட்ட பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்புனோம்.
இந்த கோவிலில் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, ஸ்லோகம் சொல்கிறது எல்லாமே வந்து தமிழில் பியூராக சொல்லுவார். அது வந்து உங்களுக்கு நான் அன்மியூட்டில் போட்டு காமிக்கிறேன்.
இலக்கியா குடும்பத்தினர் அனைவருக்கும் இறங்கி அருளி அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, இளமை, அறிவு, சாந்தனம், வலிவு, துணிவு, வாழ்நாள் வெற்றியாகும்.
நாங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு ரிட்டன் ஈரோடு வரும்போது நைட் ஆகிடுச்சு. ஸோ நைட்டு டின்னரும் வெளியில் முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு நாங்கள் சூப்பரான ஒரு ஹோட்டலுக்கு வந்திருந்தோம். அதுதான் அடையார் ஆனந்த பவன். அடையார் ஆனந்த பவன் இதெல்லாம் வந்து சொல்லவே தேவையில்லை. டேஸ்ட்டு வந்து செம்ம சூப்பராக இருக்கும். அதே அளவுக்கு ப்ரைஸும் வாங்கிடுவாங்க. ஸோ ராகவ் வந்து என்னென்ன மெனு இருக்குது அப்படின்னு படித்து காமிச்சிட்டு இருந்தான். நாங்கள் வந்து ஆஸ் யூஷுவல் ஆர்டர் பண்ணியிருந்தோம், எக்ஸ்ட்ராவும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். வெங்கி வந்து மஷ்ரூம் ரோஸ்ட் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு கூட இந்த வடகரி சொல்லுவாங்கள்ல, அந்த வடகரி கிரேவி வச்சுருந்தாங்க. செம்ம சூப்பராக இருந்தது. எனக்கு அந்த டேஸ்ட்டு நினைக்கும் போதே இன்னும் சாப்பிட்லாம் போல் தோணுது. அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதை திருப்பியும் ஒரு கப்பு கேட்டு வாங்கி சாப்பிட்டோம். சுமிக்கு வந்து மஸ்கட்டில் இருக்கும்போதுலேருந்தே பாவபாஜி ரொம்ப ஃபேவரட். அதனால் அங்கே அது அவைலபிள் அப்படிங்கிறதுனால அது ஒரு பிளேட் வாங்கினோம். அப்புறம் ஒரு பிளேட்டு குல்ச்சாவும் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து மட்டர் பன்னீர் கிரேவியும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். மட்டர் பன்னீர் கிரேவி செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ மேலே வந்து கொஞ்சம் க்ரீமை ஆட் பண்ணி சூப்பர் ஸ்பைஸியாக சூப்பர் டேஸ்ட்டாக கொடுத்துருந்தாங்க. இது வந்து நீங்கள் ஹோட்டலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர் எம்மியாக இருந்தது. ஸோ நெக்ஸ்ட் வந்து சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் ஈரோடுக்கு போகிற வழியில் பள்ளிப்பாளையத்தில் ஆடி 18ங்கிறதுனால சூப்பரான ஒரு செலிப்ரேஷன்ஸ் போயிட்டு இருந்தது. ரோடு ஃபுல்லாக கடைங்க, நிறைய சாப்பிட்ற கடைங்க, டாய்ஸு பிள்ளைங்களுக்கு வாங்குறதுக்கு, ஸோ லைட்டிங்ஸு, சாமியோட ஃபோட்டோஸு, இந்த மாதிரி நிறைய நிறைய இருந்தது. அப்படியே மெதுவாக போய்கிட்டே பார்த்துக்கிட்டு ரெண்டு சைடும் பார்த்துட்டு போயிட்டுருந்தோம். எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு மெதுவாக வீட்டுக்கு போய் சேஃபாக ரீச் பண்ணுறதுக்கு நைட்டு 9:30 ஆகிடுச்சு. எங்களோட சாட்டர்டே நைட் அண்ட் சண்டே வந்து செம்ம சூப்பராக போச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோலாம் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.